அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹூ பதிலுக்கு பதில் உபகாரம் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலைவாசலம் அவர்கள் கூறினார்கள் எவருக்கு ஒரு உபகாரம் செய்யப்பட்டதோ அவரிடம் வசதி இருந்தால் உபகாரம் செய்தவருக்கு அவர் பகரமாக செய்யட்டும் இல்லை இன்னார் எனக்கு உபகாரம் செய்தார் என மக்களிடம் கூறி அவருக்காக வேண்டி பிரார்த்தனை புரியட்டும் எவர் இவ்விதம் நடந்து கொள்கிறாரோ அவர் நன்றி செலுத்திவிட்டார் எவர் மக்களிடம் மறைத்து பேசுவாரோ அவர் நன்றி விட்டார் இந்த செய்தி ஜாபிர்பின் அப்துல்லா ரதி அல்லாஹு அன்பு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சுஹுல் ஜாமீஹ் என்ற நூலிலே ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுனே தூதர் சல்லல்லாஹை வசலம் அவர்கள் பதிரி என்ற தற்காப்பு யுத்தம் நிறைவு பெற்றதற்கு பின்பாக கைதிகள் விடுதலை செய்யும் விஷயத்தில் சமரசம் பேச வந்த எதிரணியை சார்ந்த மக்கத்து குறைஷி தலைவர்களிடம் இப்போது முத்துமபுன் அத்தி அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் நான் அவருக்காக இந்த கைதிகளையெல்லாம் விடுதலை செய்திருப்பேன் என்று கூறினார்கள் முத்துழை என்பவர் அத்தி என்பவர் நபிசல்லாஹ் அலையுவஸ்லம் அவர்களும் நபீ தோழர்களும் ஊர் விளக்கம் செய்யப்பட்டார்கள் என்னும் அறிவிப்பு பலகையை புனிதமான காமா ஷரீஃபில் இருந்து அப்புறப்படுத்தி நபிசல்லாஹ் அலையுவஸ்லம் அவர்களுக்கும் நபி தோழர்களுக்கும் மீண்டும் மக்காவுடைய பூமியில் நடமாட உதவி செய்தவர்கள் ஆகையால் தான் முத்தாய்மபுன் அதி என்ற தனி ஒரு மனிதருக்காக எவ்வித ஈட்டுத்தொகையும் இல்லாமல் கைதிகளை விடுவித்திருப்பேன் என்று அல்லாஹுடைய தூதர் சல்ல அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்கமாக சொன்னார்கள் அந்த கைதிகள் ஒன்றும் சாதாரணமானவர்கள் அல்ல இஸ்லாமும் முஸ்லீம்களும் பூமியில் இருக்கவே கூடாது என்று சூளுரைத்தவர்கள் அத்தகையவர்களை அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுடைய வஸ்லம் அவர்கள் தனி ஒரு நபருடைய உபகாரத்திற்கு பிரதி உபகாரம் செய்வதற்காக வேண்டி முன் வந்தார்கள் சமநிலை சமுதாயம் என்னும் அடைமொழிக்கு சொந்தமான ஒரு உயரிய சமூகம் என்னும் அடையாளத்தில் பங்கெடுத்து கொள்ளலாம் முஸ்லீம்களாகிய உங்களை நாம் சமநிலையுடைய சமுதாயமாக ஆக்கினோம் என்று வேதமறை குரானிலே அல்லா குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் நூற்றி நாற்பத்தி ரெண்டிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சமநிலை சமுதாயம் என்பது சமநிலை சமுதாயம் என்பது தங்களுடைய கொள்கை கோட்பாடுகளில் மாற்றார்களில் எவ்விதமான சமரசங்களையும் ஏற்றுக்கொள்ளாமல் அதே நேரத்தில் தங்களோடு அருகில் வாழ்கின்ற சமூக சமுதாய மக்களின் வாழ்க்கையோடு இரண்டர கலந்த அவர்களின் சுகதுக்கங்களின் போது பங்கெடுத்து கொள்கின்ற ஒரு சமூகமாக பங்கெடுக்கும் ஆற்றல் கொண்டது அந்த வகையிலே நம்மோடு வாழ்கின்ற தமிழ் சமூகம் இப்போது அவைகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சிக்கலுக்கு நாம் துணை நின்று ஒன்றுபட்ட சமநிலைய சமூகத்தை பதில் உபகாரம் என்கின்ற அடிப்படையிலே அவர்களுக்காக வேண்டி நாம் செய்வதற்கு துணை நிற்க வேண்டும் எல்லாம் அல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்வாலிப்பானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துலா வரகாத்து